பாண்டவர்களும் அவர்களின் தாயான குந்தி தேவியும் அரக்கு மாளிகையில் இருந்து தப்பி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு கிராமத்தை வந்தடைந்தனர். அங்கே ஒரு பிராமண கிராமவாசியின் வீட்டில் தங்கினார்கள். அந்த பிராமணனுக்கு ஒரு மூத்த மகளும் இளைய மகனும் இருந்தனர். பாண்டவர்கள் பகல் வேளைகளில் பிச்சை எடுக்க பல இடங்களுக்கு சென்று இரவு வந்ததும் குந்தியின் முன் தாங்கள் பெற்று வந்த பிச்சையை கொடுப்பார்கள். குந்தி அவற்றை சரி பாதியாக பங்கிட்டு ஒரு பாதியை பீமனுக்கும் மற்ற பாதியை தானும் மற்ற பிள்ளைகளுக்கும் பிரித்து கொடுத்து உண்பார்கள். இப்படியே பாண்டவர்கள் அங்கே சில காலம் வாழ்ந்தனர். ஒரு நாள் பிராமணனின் வீட்டிலிருந்து அழுகுரல் வருவதை கேட்ட குந்தி என்ன நடக்கிறது என்பதை பார்க்க அந்த வீட்டிற்கு சென்றார். குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருந்தனர். தான் இந்த குடும்பத்தின் தலைவன் என்பதால் குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பு தனக்கு உள்ளதால் தான் உயிரை விடுவதுதான் சரி என பிராமணன் கூறினான். ஆனால் குடும்பத்தின் நன்மைக்காக தான் உயிரை விடுவதுதான் சரி என அவரின் மனைவி வாதாடி கொண்டிருந்தார். இவர்களை குறுக்கிட்ட அவர்களின் மகள் தான் உயிரை கொடுப்பதுதான் சரி என கூறினார். அதேபோல் அவரின் மகனும் தான் உயிரை கொடுக்க முன்வந்தான். இந்த உரையாடலுக்கு பின்னணியில் இருந்த காரணத்தை குந்தி தேவியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அமைதியாக உள்ளே வந்து அவர் நடந்ததை விளக்குமாறு பிராமணிடம் கோரினார். அரக்கன் பகாசுரனின் கதையை அந்த பிராமணர் கூற ஆரம்பித்தார். அந்த ஊரை மிகவும் பலம் வாய்ந்த அரக்கன் பகாசுரன் தன்வசம் ஆக்கி கொண்டான். அந்த ஊர் மன்னன் பகாசுரனுக்கு பயந்து அந்த ஊரை விட்டு சென்று விட்டான். பசியெடுக்கும் போதெல்லாம் அந்த ஊருக்கு வந்த அரக்கன் ஊரில் இருப்பவர்களை கொன்று தின்று வந்தான். அந்த ஊர்வாசிகள் அந்த அரக்கனிடம் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டனர். அதன்படி அந்த அரக்கனுக்கு அந்த கிராமத்தில் இருந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவர் மூட்டைக்கணக்கான உணவை கொண்டு செல்ல வேண்டும். அந்த அரக்கன் அந்த உணவுடன் சேர்ந்து அந்த கிராமவாசியும் உண்டு விடுவான். இதே முறையில் பல கிராமவாசிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இப்போது இந்த மாதத்திற்கு வந்துள்ளது அந்த பிராமண குடும்பத்தின் முறையாகும். அவர் குடும்பத்திலிருந்து ஒருவர் அந்த அரக்கனுக்கு உணவை கொண்டு செல்ல வேண்டும். அப்படியே தன்னையும் அந்த அரக்கனுக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று கூறினார் அந்த பிராமணர். இதை கேட்ட குந்தி தேவி, என் மகன் பீமன் உங்களுக்காக கண்டிப்பாக உதவிடுவான், உங்கள் மகனின் இடத்தில் அவன் செல்வான் என கூறினார். ஆனால் இதனை அந்த பிராமணனின் மனைவி ஒப்புக்கொள்ளவில்லை. உங்கள் மகனை சாகடிக்க நான் சம்மதிக்க மாட்டேன், நீங்கள் எங்கள் விருந்தாளிகள் என அவர் கூறினார். பயம் கொள்ளாதீர்கள், என் மகன் பீமா இதற்கு முன் பல அரக்கர்களை அழித்துள்ளான், அவன் பத்திரமாக மீண்டும் வருவான் என குந்தி தேவி அவர்களிடம் கூறினார். வீட்டிற்கு வந்த குந்தி அந்த அரக்கனை பற்றியும் தான் அளித்த வாக்குறுதியை பற்றியும் பீமனிடம் கூறினார். பகாசுராவுக்கு உணவு எடுத்துச் செல்ல பீமன் சம்மதித்தான். பாண்டவர்கள் பிச்சை எடுத்துவிட்டு வீடு திரும்பியவுடன் யுதிஷ்டிரன் பீமன் உற்சாகமாக இருப்பதை பார்த்து குந்தியிடம் நடந்தவற்றை கேட்டான். பெரும் அரக்கனிடமிருந்து அந்த நகரத்தை விடுவிக்கப் போவதாக குந்தி கூறினார். இதை கேட்ட யுதிஷ்டிரன் குந்தியிடம் கூறினான், ஓ தாயே, மற்றவர்களுக்காக உனது சொந்த மகனையே தியாகம் செய்ய ஏன் விரும்புகிறாய்? பீமனின் கரவலிமையை நம்பியே நாம் இரவில் மகிழ்ச்சியுடன் உறங்குகிறோம். திருதராஷ்டிரனின் தீய மகன்களிடமிருந்து நாட்டை மீட்கும் காரியமும் அவனை நம்பியே இருக்கிறது. எந்த பீமனின் பேராற்றலை நினைத்து துரியோதனனும் சகுனியும் இரவு முழுவதும் உறங்குவதில்லையோ, எந்த பீமன் நம்மை அரக்கு மாளிகை அபாயத்திலிருந்து மீட்டானோ அந்த பீமனின் ஆற்றலை நம்பியே திருதராஷ்டிரனின் மகன்கள் அழிந்து விட்டதாகவும் உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களையும் நாம் அடைந்து விட்டதாகவும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஓ தாயே, நீ அவனை கைவிடுவதாக முடிவு செய்து விட்டாயா? நீ உன் சுயநினைவை இழந்து விட்டாயா? துயரங்கள் மேகமாகச் சூழ்ந்து உனது புத்தியை கெடுத்து விட்டனவா என்றான். யுதிஷ்டிரன் கூறிய வார்த்தைகளை கேட்ட குந்தி கூறினாள், யுதிஷ்டிரா, பீமனை குறித்து நீ வருத்தப்படாதே. அரக்கு மாளிகை நிகழ்ச்சியிலும் ஹிடிம்பனின் அழிவிலும் பீமனின் வீரத்தை நான் கண்டிருக்கிறேன். பீமனிடம் எனக்கிருக்கும் நம்பிக்கை பெரியது. பீமனது கரங்களின் பலம் பத்தாயிரம் யானைகளின் பலத்திற்கு சமமானதாகும். அதனாலேயே அவனால் யானை எடை கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் வாரணாவதத்திலிருந்து சுமந்து கொண்டு வர முடிந்தது. பீமனின் பலத்திற்கு இணையாக இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இடியை கையில் தாங்கி நிற்கும் இந்திரனையே அவன் வென்று விடுவான். அவன் பிறந்தவுடன் எனது மடியில் இருந்து மலையின் சாரலில் விழுந்தான். அவனது உடலின் எடையால் அவன் விழுந்த பாறை துண்டு துண்டாக உடைந்து போனது. இதிலிருந்து நான் பீமனின் பலத்தை அறிந்து கொண்டேன். இந்த காரணங்களுக்காகவே அந்த அரக்கனிடம் பீமன் செல்ல நான் தீர்மானித்தேன் என்றாள் குந்தி. மறுநாள் காலையில் அரிசி, பால், காய்கறிகள், பழங்கள் மற்றும் இனிப்புகள் அடங்கிய வண்டியை தள்ளியபடியே பீமன் புறப்பட்டான். காட்டை அடைந்த பீமனால் பகாசுராவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் ஒரு மரத்தடி நிழலில் அமர்ந்தான். வெகு விரைவிலேயே பசி எடுத்ததால் கொண்டு சென்ற அனைத்து உணவுகளையும் உண்டபடியே அந்த ராட்சசன் பெயர் சொல்லி அழைத்தான். பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்த அந்த அரக்கன் தனது உணவை பீமன் உண்பதைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டு ஓடி வந்து பீமனின் முதுகில் அவனின் கைகளால் அடித்தான். பீமன் அந்த ராட்சசனை மதிக்காமல் ஏளனமாக சிரித்து முகத்தை திருப்பாமலேயே உண்டு கொண்டிருந்தான். மீண்டும் அந்த ராட்சசன் பீமனின் முதுகில் அடித்தான். பீமன் அந்த ராட்சசனை திரும்பி கூட பார்க்காமல் அனைத்து உணவுகளையும் உண்டு முடித்தான். அந்த ராட்சசன் ஒரு மரத்தை பிடுங்கி பீமனை நோக்கி எறிந்தான். பீமன் அந்த ராட்சசன் வீசிய மரத்தை தனது இடது கையால் பிடித்து அந்த மரத்தை அரக்கன் மேல் வீசினான். ராட்சசன் ஒவ்வொன்றாக பல மரங்களை பிடுங்கி பீமன் மீது எறிந்தான். அந்த மரங்களை கைகளாலேயே பிடித்த பீமன் அந்த மரங்களை கொண்டே அந்த அரக்கனை தாக்கினான். சிறிது நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த நூற்றுக்கணக்கான பெரும் மரங்கள் முறிந்து விழுந்தன. இருவரும் கைகளை கொண்டும் மரங்களை கொண்டும் தாக்கிக் கொண்டனர். இருவரின் சண்டையால் பூமி நடுங்கியது. அங்கே வசித்த விலங்குகள் அந்த காட்டை விட்டு ஓடின.
பீமன் அந்த ராட்சசனை தூக்கி தூரமாக எறிந்தான். கீழே விழுந்து எழுந்த ராட்சசன் பீமனை அவனது கைகளால் பிடித்து இழுத்தான். பீமனை அசைக்க முடியாமல் மிகவும் கோபம் கொண்ட அரக்கன் அவனது முழு பலத்தையும் பயன்படுத்தி இழுக்க முற்பட்டு களைப்படைந்தான். ராட்சசன் களைப்படைந்ததைக் கண்ட பீமன் அவனை கீழே வீழ்த்தி காலால் ராட்சசனின் நடுமுதுகில் வைத்து கழுத்தை தனது வலக்கையால் பிடித்து அவனது இடுப்பை இடதுகையால் பிடித்து அவனை இரண்டாக மடித்து போட்டான். அரக்கன் பயங்கரமாக கதறியபடியே இறந்தான். அரக்கன் பகாசுரன் கதறியதை கேட்டு அங்கே வந்த மற்ற ராட்சசர்களிடம், இனி நரமாமிசம் உண்டால் பகாசுரன் போலவே இறக்க நேரிடும் என்று கூறி அவர்கள் நரமாமிசம் உண்பதை கைவிட உறுதியேற்க வைத்தான் பீமன். அந்நாளில் இருந்து அந்த பகுதியைச் சேர்ந்த ராட்சசர்கள் மனிதர்களுடன் சமாதானமாக வாழத் தொடங்கினார்கள். பீமன் அந்த அரக்கனை இழுத்துச் சென்று நகரத்தின் நுழைவாயிலில் கிடத்திவிட்டு பாண்டவர்கள் வசித்த குடிசைக்கு சென்று குந்தியிடமும் யுதிஷ்டிரனிடமும் நடந்தவற்றை கூறினான். அவர்கள் அவனை கட்டி தழுவி கொண்டனர். அடுத்த நாள் காலையில் அந்த கொடிய அரக்கன் இறந்து கிடப்பதைக் கண்ட நகரவாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆயிரக்கணக்கில் வருகை தந்த மக்கள் அவனை கொன்றது ஒரு அமானுஷ்ய மனிதனின் சாதனையே என்று பேசிக்கொண்டனர். அன்று இரவு அந்த கிராமமே கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தது. குடிமக்கள் அனைவரும் சேர்ந்து அரக்கன் பகாசுரனை கொன்ற பீமனின் நினைவாக ஒரு பண்டிகை ஏற்பாடு செய்து கொண்டாடினார்கள். பாண்டவர்களும் அவர்களின் தாயான குந்தி தேவியும் அந்த ஊரிலேயே தொடர்ந்து வசித்தார்கள்.